பிறக்கிற குழந்தைங்க வந்து காற்றா இருக்கிறாங்க, தூக்குனா கூட வெயிட்டே இல்லை. ஸோ அந்த போன் இம்யூனிட்டி வேணும் அப்படின்றக்காக நம்ம இந்த மாதிரி சத்துமாவு பண்ணுறோம். பண்ணி கொடுக்குறோம். சிகப்பு கொய்யா குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். கால்சியம் பிரச்சனைக்காக மட்டும் இல்லை, பிபி பிபி வந்து வரவிடாது. அப்புறம் ப்ரெக்னென்ட் லேடிக்கு ரொம்பவே வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல் பண்ணி கொடுக்கும். சுகப்பிரசவம் ஆகணும்னா இந்த மாதிரி பண்ணி கொடுக்கணும். அவங்களுக்கு சுகர் பேஷண்ட்ஸுக்கு நல்லாவே கொடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையில் லட்டு பண்ணுறோம். அப்புறம் பயோட்டின் பத்து வகை நட்ஸு பன்னெண்டு வகையான சீட்ஸ் போட்டு ஒரே லட்டில் வந்துடும் உங்களுக்கு. இருபத்தஞ்சு வகையான அரிசியை ஒரே லட்டில் நம்ம அடக்கியிருக்கோம். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ஒரு டுவெல் டைப்பில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். குழந்தைகளுக்காகவே என்ன பண்ணுறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சாக்லேட் சாக்லேட்னு சொன்னால் குழந்தைங்க எந்த குழந்தையுமே வேணாம்னு சொல்லாது. ஸோ அந்த சாக்லேட் நம்ம எப்படி நியூட்ரிஷன்ஸாக கொடுக்கணும், மில்லட் ஃப்ளாரு ப்ளஸ் அதோட வந்து கொக்கோ பொடி, டார்க்கோ டார்க் கொக்கோ பவுடர் வாங்கி நம்ம பண்ணுறோம். டார்க் கொக்கோ பவுடர் மூளைக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால தான் சாக்லேட்னு சொன்னோன்னே சிரிப்பு வரது காரணம் அதுதான் உங்களுக்கு. ஸோ அதனால அந்த கொக்கோ பொடியில் நாங்கள் இது பண்ணுறோம். ஸோ அந்த ஸ்மெல்லேருந்து சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே அப்படி தான் இருக்கும். சீனியோ வெண்ணெயோ அதில் சேர்த்துக்க மாட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நெய் தான். நெய் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கிராமத்துலேருந்தே பர்ச்சேஸ் பண்ணுறோம். அவ்வளோ சூப்பராக சீரகம் போட்டு நமக்காக பண்ணி கொடுப்பாங்க அந்த நெய்யை. பிறக்கிற குழந்தைங்க வந்து காற்றா இருக்கிறாங்க, தூக்குனா கூட வெயிட்டே இல்லை. ஸோ அந்த போன் இம்யூனிட்டி வேணும் அப்படின்றக்காக நம்ம இந்த மாதிரி சத்துமாவு பண்ணுறோம். பண்ணி கொடுக்குறோம். சிகப்பு கொய்யா குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். கால்சியம் பிரச்சனைக்காக மட்டும் இல்லை, பிபி பிபி வந்து வரவிடாது. அப்புறம் ப்ரெக்னென்ட் லேடிக்கு ரொம்பவே வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல் பண்ணி கொடுக்கும். சுகப்பிரசவம் ஆகணும்னா இந்த மாதிரி பண்ணி கொடுக்கணும். அவங்களுக்கு சுகர் பேஷண்ட்ஸுக்கு நல்லாவே கொடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையில் லட்டு பண்ணுறோம். அப்புறம் பயோட்டின் பத்து வகை நட்ஸு பன்னெண்டு வகையான சீட்ஸ் போட்டு ஒரே லட்டில் வந்துடும் உங்களுக்கு. இருபத்தஞ்சு வகையான அரிசியை ஒரே லட்டில் நம்ம அடக்கியிருக்கோம். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ஒரு டுவெல் டைப்பில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். குழந்தைகளுக்காகவே என்ன பண்ணுறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சாக்லேட் சாக்லேட்னு சொன்னால் குழந்தைங்க எந்த குழந்தையுமே வேணாம்னு சொல்லாது. ஸோ அந்த சாக்லேட் நம்ம எப்படி நியூட்ரிஷன்ஸாக கொடுக்கணும், மில்லட் ஃப்ளாரு ப்ளஸ் அதோட வந்து கொக்கோ பொடி, டார்க்கோ டார்க் கொக்கோ பவுடர் வாங்கி நம்ம பண்ணுறோம். டார்க் கொக்கோ பவுடர் மூளைக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால தான் சாக்லேட்னு சொன்னோன்னே சிரிப்பு வரது காரணம் அதுதான் உங்களுக்கு. ஸோ அதனால அந்த கொக்கோ பொடியில் நாங்கள் இது பண்ணுறோம். ஸோ அந்த ஸ்மெல்லேருந்து சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே அப்படி தான் இருக்கும். சீனியோ வெண்ணெயோ அதில் சேர்த்துக்க மாட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நெய் தான். நெய் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கிராமத்துலேருந்தே பர்ச்சேஸ் பண்ணுறோம். அவ்வளோ சூப்பராக சீரகம் போட்டு நமக்காக பண்ணி கொடுப்பாங்க அந்த நெய்யை.